Hi குட்டீஸ், welcome to சித்திர சிட்டுக்கள். Today learn colours. நிறங்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க. ரெட் கலர், சிவப்பு நிறம். தக்காளியின் நிறம் சிவப்பு. கிரீன் கலர், பச்சை நிறம். கிளியின் நிறம் பச்சை. ப்ளூ கலர், நீல நிறம். சட்டையின் நிறம் நீலம். எல்லோ கலர், மஞ்சள் நிறம். மாம்பழத்தின் நிறம் மஞ்சள். பிளாக் கலர், கருப்பு நிறம். காகத்தின் நிறம் கருப்பு. ஒயிட் கலர், வெள்ளை நிறம். மல்லிகை பூவின் நிறம் வெள்ளை. ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு நிறம். கேரட்டின் நிறம் ஆரஞ்சு. பிங்க் கலர், இளஞ்சிவப்பு நிறம். ரோஜா பூவின் நிறம் இளஞ்சிவப்பு. வயலட் கலர், ஊதா நிறம். கத்திரிக்காயின் நிறம் ஊதா. பிரவுன் கலர், பழுப்பு நிறம். காய்ந்த இலையின் நிறம் பழுப்பு. Thank you. Thanks for watching சித்திர சிட்டுக்கள்.